Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரம்ஜான் ஷாப்பிங் தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் எங்கே நாங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிட்லான்னு மத்தியானம் யாரும் நோன்பு வைக்காதனால சரி மத்தியானம் சாப்பிட்லான்னு போனால் இன்னொரு மெஸ்ஸுக்கு போனால் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கெல்லாம் சரியான கூட்டம். நாங்கள் அப்புறம் ராம்ஸ் பவன்னு ஒரு ஹோட்டலுக்கு தான் போனோம். சைவ சாப்பாடு, வெஜ்ஜு மட்டும்தான், நான்வெஜ்ஜு கிடையாது. ஆனால் செம்ம சூப்பராக இருந்தது, நல்லாவே இருந்தது. நாங்கள்லாம் வந்து ஒயிட் ரைஸ் வாங்கிக்கிட்டோம். ஆசிபிக்கு தான் ஒரே கவலை, ச்சே நம்ம நோம்பையும் விட்டுட்டோம், ஆனால் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சாப்பிட முடியலைன்னு ஒரு ஃபீலிங்ஸ் பிள்ளைக்கு. ஆனால் ஒயிட் ரைஸ் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அவங்கெல்லாம் வந்து காளான் பிரியாணி தான் வாங்கிட்டேன். நீங்கள் திருச்சிக்கு இது மாதிரி போனீங்கன்னா சைவ சாப்பாடு சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த ராம்தாஸ் அந்த ஹோட்டலில் நல்லா இருக்குது. சைவ சாப்பாடு செம்ம சூப்பராக இருக்குது. அது மாதிரி காளான் பிரியாணியும் நல்லா இருந்தது, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் போய் அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆசிப்பும் என் தம்பியும் வந்து காளான் பிரியாணி தான் சாப்பிட்டாங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவே இருந்ததான். ஆமாம், சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் போனீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நாங்கள் ஹோட்டலில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. Thanks for வாட்சிங். Bye bye.